டாடி, மம்மி காய் வாங்கிட்டு வர சொன்னாங்க, காசு கொடு.
கடைக்கு போறியாப்பா? இந்தாப்பா இருபது ரூபாய், பார்த்து வாங்கினு வா.
இதை வச்சுட்டு என்ன வாங்குறதே?
டேய், அப்பெல்லாம் எங்க அப்பா, அதாவது உங்க தாத்தா இருபது ரூபாய் தான் கொடுப்பாங்க. கட்டை பை ஃபுல்லா வாரி போட்டுன்னு வந்துருவேன் தெரியுமா?
ஐயோ டாடி, இப்பெல்லாம் அந்த மாதிரி எத்தனே வர முடியாது.
ஏன்டா, ஏன் எடுத்துட்டு வர முடியாது?
ஐயோ டாடி, இப்பெல்லாம் நாலா பக்கமா கேமரா வச்சுக்கிறாங்க, எப்படி எடுத்துன்னு வர முடியும்?
என்னடா மழை வருதா?
ஆமாம்மா.
ரொம்ப மழையாடா?
ஆமாம்மா, பயங்கர மழை, ஃபுல்லா நனைஞ்சிட்டேன்.
சரி, சூடா எதுனா டீ காபி சாப்பிட்றியா?
காஃபிமா.
சரி, அப்ப நீயே போட்டு குடிச்சுக்கோ போ. சுபா, நம்ம வெட்டிங் டேக்கு ஒரு பட்டு புடவையும் ஒரு ஜோடு தங்க வளையலும் வாங்கி கொடு சுபா.
நானே இஎம்ஐ கட்ட காசு இல்லாம தவிச்சுனுங்கிறேன், நீ வேற கம்முன்னு இருமா.
போடா, எப்போ கேட்டாலும் இதுவே சொல்லின்னு இருக்கிற. அதுவே எங்க அப்பாவா இருந்தா கேட்ட உடனே வாங்கி தருவாங்க.
அப்படியா? ஆமா, உங்க ஒப்பங்கிட்ட அப்படி என்ன கேட்ப நீ?
ஸ்டிக்கர் பொட்டும் லப்பர் வளையலும் கேட்பேன், உடனே வாங்கி கொடுப்பாங்க.
ஓவரா கண்ணை கட்டுதே.
என்கிட்ட என்ன கேட்ட?
பட்டு புடவையும் தங்க வளையலும்.
ஏன் டாடி இவ்வளோ சோகமா இருக்க?
ம் ஒன்றும் இல்லைப்பா, மாசம் கடைசியானாவே கையில் ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. நானும் முப்பது நாளும் வேலைக்கு போகிறேன், பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறேன், ஒரு ரூபாய் கையில் காசு இருக்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுனே தெரியல.
கடவுள் நல்லவங்களை மட்டும்தான் சோதிப்பாரு.
அதான்பா நானும் கேட்குறேன், நான் அப்படின்னா நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடவுளை என்னை இப்படி போட்டு சோதிக்கிறாரு.
நல்லா சாப்பிட்றா, சூப்பரா இருந்துச்சு. வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன்டா இன்னைக்கு.
அப்படியா? சரிம்மா.
ஆமா, என்னை ஏன்டா நீ அடிக்கடிக்கு ஹோட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு சாப்பாடு வாங்கி தர? அவ்வளோ பாசமா என் மேல உனக்கு?
ஆமாம்மா, உன் மேலே பாசம் இல்லாமல் இருக்குமா?
ஏன்டா இவ்வளோ பாசம் என் மேல?
தாம்மா, ஏன்னா நீ பூவும் பொட்டுமா ரொம்ப நாளைக்கு இருக்கணும்ல, அதனால தாம்மா.
தம்பி, நீ எழுந்திருப்பா.
என்ன சார்?
நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லணும், சரியா?
கேளுங்க சார்.
உலகத்தை முதலில் சுத்தி வந்தது யாருப்பா?
சார், ஊரை சுத்தின வெட்டி பையனை பற்றி எதுக்கு பேசணும்? வாங்க நம்ம படிக்கலாம்.
நானும் டெய்லி விதவிதமா வாங்கிட்டு வந்து விதவிதமா சமைச்சு போடுறேன். நல்லா இருக்குதுன்னு டேஸ்டா இருக்குதுன்னு நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிட்றான். ஆனா மாசானா ஒரு சம்பளம் கொடுக்கணும்னு தோணவே மாட்டேங்குது.
என்னம்மா அங்க சத்தம்?
ஏன்டா வீட்டுல எல்லா வேலை நான் தானே செய்யறேன். மாசானா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு என்ன உனக்கு?
சம்பளம் வேணுமா? சரி, நீ சமைக்காத, அப்படியே வச்சுட்டு கிளம்பு கிளம்பு, வேலைக்கு கிளம்பு. நான் இதுக்கு மேல ஒன்றும் சமைச்சு போடுறேன். அந்த பத்தாயிரத்தை நீ எனக்கு கொடு, நான் வீட்டு வேலை எல்லாம் செஞ்சிடறேன்.